இப்போ வந்து நம்ம என்ன சம், மூணாவது சம் பார்க்க போகிறோம். 800 ஆனது தனி வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளில் 920 ஆகிறது. அதன் வட்டி வீதம் 3% அதிகரிக்கப்படும் போது அதே அசலானது 3 ஆண்டுகளில் ஆகும் தொகை யாதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு ரூபா வந்து தனி வட்டி வீதத்தில் 3 வருஷம் கழித்து 920 ரூபா கிடச்சிருக்கு. 3 ஆண்டு கழித்து 920 ரூபா கிடச்சிருக்கு. இதில் நமக்கு என்ன தெரியலை? எத்தனை பர்சன்டேஜ்னு தெரியலை. அதே மாதிரி அந்த வட்டி வீதம் 3% அதிகரிக்காங்க. அதே அசலானது 3 ஆண்டு எவ்வளோ தொகை ஆகுதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம்? முதல்ல வந்து இந்த லைன் இதுக்குரிய தனி வட்டி வந்து 920 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அந்த அசல் வந்து 800, சரியா? இப்போ நம்மக்கிட்ட அந்த அசல் வந்து 800ன்னு இருக்குது, எஸ்ஐ வந்து 920 ரூபான்னு இருக்குது. இப்போ இதை வச்சு ஃபார்முலா, இதில் எவ்வளோ கூடியிருக்கு? 120 ரூபா. 920 மைனஸ் 800 120. இதுதான் நமக்கு கிடச்ச எஸ்ஐ. எஸ்ஐ கிடச்சிருக்கு. இது ஃபார்முலா என்னது? PNR by 100 equal to SI. அப்போ எஸ்ஐ என்கிட்ட வச்சுக்கிட்டு into 100 divided by PN equal to R. நமக்கு தேவை ஆர். இப்போ இதில் போட்டாச்சா? R equal to SI into 100 divided by PN equal to நம்மளுக்கு எஸ்ஐ என்னது? 120 இன்ட்டு 100 டிவைடட் பை 800. இதுதான் நமக்கு என்னது? அசல். இன்ட்டு என் வந்து எத்தனை ஆண்டு? 3 ஆண்டுகள். அந்த 3 போட்டோம். இப்போ கேன்சல் பண்ணுவோம். இந்த 2 0 அடித்தாச்சு. 1 3 3, 4 3 12, 0, ஒரு நாங் பைத்து நாங்க 40, இரு நாங்க 8, ஓரன் 2, ஐ ரெண்டா 10. அப்போ 5% தான் இது. இதோட சதவீதம் வந்து, அந்த சதவீதம் வந்து 5. அதாவது R equal to 5% அந்த ஒரு லைனுக்கு. அடுத்த ஆர் வந்து 5%மா. இப்போ அடுத்தது 5% ப்ளஸ் 3% அதிகரிக்குதா, ஈக்குவல் டு 8%. இப்போ இந்த இதில் அந்த தொகை வந்து 920 கண்டுபிடிச்சிட்டோமா. இப்போ அதே வட்டி விதத்தில் 3% அதிகரிக்குது, 3 ஆண்டுக்கு அப்புறம் எவ்வளோ தொகைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு பி என்னது? 800, ஆர் வந்து என்னது? 8%, என் வந்து என்னது? 3 ஆண்டுகளில். அப்போ SI equal to PNR by 100. இப்போ பி என்னது? 800 இன்ட்டு என் வந்து 3, ஆர் வந்து 8 டிவைடட் பை 100. இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல் ஆயிடுச்சு. 8 இன்ட்டு 3 இன்ட்டு 8, 8 8 64, 64 இன்ட்டு 3 4 3 12, அரை மூணா 18, 18 1 19, 192 ரூபா. சரியா? 192 ரூபா. இப்போ வந்து அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க? அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க? அதிகரிக்கப்படும் போது அந்த அசலான மூன்றாலையும் ஆகும் தொகை, அந்த மொத்த தொகையை வந்து கேட்டிருக்காங்க. அப்போ மொத்த தொகை வந்து என்னது? 920 ப்ளஸ் 192, 192, சாரி, 800 ப்ளஸ் 192, 800 ப்ளஸ் 192, 2 9, மொத்தம் 992. இதுதான் ஆன்சர்.